Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல உலக சுற்றுச்சூழல் தினம் கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உலக சுற்றுச்சூழல் தினம் கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுதினாலும் ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம் மறக்காம எழுதுங்க. குறிப்பு சட்டகத்துக்கு நீங்க காம்படிஷனுக்கு எழுதினாலும் சரி, இல்ல எக்ஸாம்க்கு எழுதுனாலும் சரி, கண்டிப்பா குறிப்பு சட்டகம் மறக்காம எழுதுங்க. குறிப்பு சட்டகத்துக்குன்னு ஸ்பெஷலா மார்க்ஸ் கொடுப்பாங்க. குறிப்பு சட்டகம் முன்னுரை. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பதின் அவசியம், சூழல் மாசடைவு, முடிவுரை. முன்னுரை. மனிதனுடைய அசுரர் ஆதிக்க போக்கினால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பூமியின் விலைமதிக்க முடியாத சொத்துக்களான இயற்கை வளங்களை அழித்து கொண்டிருக்கின்றோம். இது நமது வருங்கால சந்ததியினரை வெகுவாக பாதிக்கும் என்பதில் எந்த ஒரு அச்சமும் இல்லை. இவற்றை தடுத்து விழிப்புணர்வூட்டும் வகையில் விழிப்புணர்வூட்டும் வகையில்தான் உலக சுற்றுச்சூழல் தினமானது கொண்டாடப்படுகிறது. இது பற்றி இக்கட்டுரையில் காண்போம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழல், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சுற்றுச்சூழல் எத்தனை அபூர்வங்கள் நிறைந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? அழகிய நதிகள், பச்சை பசேல் என்ற காடுகள், நீண்டு விரிந்த சமுத்திரங்கள், நீல வண்ண ஆகாயம் என அழகும் ஆச்சரியங்களும் நிறைந்தது. இத்தகைய சூழலில் மனிதர்களைப் போலவே பிற விலங்குகள், பறவைகள், மீன்கள், பூச்சிகள் என பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்து பல்லாயிர பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. அவை ஒவ்வொன்றும் இந்த சுற்றுச்சூழலின் நிலைத்திருப்பை உறுதிப்படுத்துகின்றன. இந்த சூழல்தான் நமது வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் நமக்கு வழங்கி பாதுகாக்கின்றது. சுற்றுச்சூழல் பாதி பாதுகாப்பதின் அவசியம்.
இந்த சுற்றுச்சூழல் நமக்கு எத்தனை நன்மைகளை கொடுத்திருக்கின்றது. உண்ண உணவுகள் மண்ணில் விளைகின்றன. குடிக்க தண்ணீர் மழையாக கிடைக்கிறது. சுவாசிக்க ஆக்சிஜன் வளிமண்டலத்தில் இருந்து கிடைக்கின்றது. தங்கும் இடங்களை அமைக்க காடுகள் வளம் தருகின்றன. இவ்வாறு இயற்கை நமக்கு நிறைய விஷயங்களை வழங்குகிறது. ஆகவே இயற்கை சூழலின் துணையின்றி மனிதனால் இங்கு வாழவே முடியாத நிலை காணப்படுகின்றது. இயற்கை தன்னை தகவலமைத்து இயற்கை தன்னை தகவலமைத்துக் கொள்வதனால் கொள்வதனால்தான் காலநிலைகள் சரியாக மாறிக்கொண்டிருக்கின்றன. பூமியின் அற்புத சமநிலை தொடர்ந்து பேணி காத்து வருவதனால் பேணி காத்து வருவதனால்தான் இங்கே நம்மால் வாழ முடிகிறது. சூழல் சூழல் மாசடைவு. உலகமெங்கும் தற்பொழுது சுற்றுச்சூழல் வேகமாக பாதிக்கப்பட்டு வருவதனை அறிந்து கொள்ள முடிகின்றது. மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் உலக நாடுகளின் அபிவிருத்தி கொள்கைகள் இயற்கை வளங்களை வெகுவாக சுரண்டி வருகின்றது. காடுகள் வெகுவாக அழிக்கப்பட்டு விட்டன. இதன் விளைவால் காலநிலை மாற்றம் பெரிய பிரச்சனையாக உருவாகிவிட்டது உருவாக்கிவிட்டது. இதனால் பூகோள வெப்பநிலையும் உயர்வடைந்துவிட்டது. இவை அனைத்தும் சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் மாசடைவின் விளைவாகவே காணப்படுகின்றது. முடிவுரை முடிவுரை இந்த அசாதாரண நிலை தொடர்பாக உலக நாடுகள் அண்மை காலமாக சற்று விழிப்படைய துவங்கியுள்ளன. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்துள்ளன. இதனால்தான் ஐக்கிய நாடுகள் சபை சுற்றுச்சூழல் தினத்தை ஜூன் ஐந்தாம் தேதி உலகளாவிய ரீதியில் கொண்டாடி வருவதுடன் உலக மக்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தி வருகின்றனர்.
இதன் அவசியத்தை அனைவரும் உணர்ந்து சூழலை பாதுகாக்க வேண்டியது காலத்தின் அவசியமாகும். இயற்கை நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற பரிசு. இயற்கையை காப்போம், நல்ல இயற்கையை விட்டு செல்வோம் அடுத்த தலைமுறைக்கு பரிசாக. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது எஸ்ஏ டாபிக் லெட்டர் ரைட்டிங் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.